வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அஹ் இந்த வீடியோவில் இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்க்கெட்டில் நியூ ப்ராடக்ட் லான்ச் அப்படிங்கிற கேட்டகரியில் I I L insecticide India limited அப்படிங்கிற கம்பெனி நிசான் கெமிக்கல் ஜப்பானோட இணைஞ்சு நாற்பத்தஞ்சு நாள் வரைக்கும் களை கட்டுப்பாட்டுக்கு மாதிரி நெல்லுக்கான ஒரு புதிய களைக்கொல்லி அவங்க லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க altair அப்படிங்கிற பேரில் அழைக்கப்படக்கூடிய இந்த களைக்கொல்லி பற்றின ஒரு டாப் டு பாட்டம் ப்ராடக்ட் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாலிகுல் என்ன மாலிகுல உள்ள கொண்டு இருக்கு, என்ன ஏக்கருக்கு ரெக்கமெண்டேஷன், ஃபார்மர் காஸ்ட் எவ்வளோ வரும், எந்த மாதிரி களைகளை கேட்கும், நேரடி நெல் விதைப்புக்கு சிறந்ததா அல்லது வந்து நாற்றங்கால் முறைகளுக்கு சிறந்ததா, கம்ப்ளீட்டா டாப் டு பாட்டம் இன்னைக்கு இந்த வீடியோ அதை பற்றி பார்க்க போறோம். இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் YouTube vivasayi சேனலோட வீடியோ பார்க்குறீங்க அப்படி மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோ போகலாம்.
பச்சைத்துண்டு டாட் இன். இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட ஏ டு இசட் எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome brother sir, welcome to YouTube vivasayi channel. Altair அப்படிங்கிற அழைக்கப்படக்கூடிய மெட்சல்ஃபியூரான் மீத்தல், மெட்டோசல்ஃபியூரான் மீத்தல் அப்படிங்கிற chemical thirty three percent W G wettable granules அப்படிங்கிற ஃபார்மட்ல insecticide India limited tractor brand இருக்கலே அந்த கம்பெனி வந்து இந்த மாலிகுல் லான்ச் பண்ணிக்கிறாங்க. நிசான் கெமிக்கல் ஜப்பானோட சேர்ந்து இவங்க ஏகப்பட்ட மாலிகுல் லான்ச் பண்ணாங்க. அதுல அந்த சீரீஸ்ல இது ஒண்ணு. என்னன்னா அதுல யூஎஸ்பி யார்ட்டும் இல்லாத ஒரு பெரிய பெனிஃபிட் என்ன அப்படின்னா, ஒரு ஏக்கராவுக்கு இவங்க நூற்றறுபது கிராம் அப்படிங்கிறது ரெக்கமெண்டேஷனா இருக்கு. இந்த ப்ராடக்ட் அப்படிங்கிறது ரெண்டு வகையான நெல்லங்காலுக்கு வந்து யூஸ் பண்ணலாம். ஒன்று வந்து நாத்து பாவி நாற்று எடுத்து நடணும்ல, டிரான்ஸ்பிளான்டிங் பேடின்னு சொல்லுவோம்ல, நாற்று எடுத்து நடக்கூடிய முறைகள்ல ஜீரோ டு த்ரீ டேஸ்ல ஒரு ஏக்கராவுக்கு நூற்றறுபது கிராம் கொடுத்தா போதும் அப்படிங்கிறாங்க. Up to forty five days வரைக்கும் நல்ல கண்ட்ரோல் இருக்கு அப்படிங்கிறது இவங்களோட ஸ்டேட்மெண்ட். ரிசல்ட்டுமே அப்படிதான் இருக்கு. இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா, நான் வந்து டிரான்ஸ்பிளான்டட் பேடி இல்லை, நான் வந்து டிஎஸ்ஆர்ல நேரடி நெல் விதைப்புல வந்து விறகால விரைச்சி விடுறேன் மேலே அப்படின்னா, நீங்க வந்து அந்த டைமுக்கு எப்படின்னா பதினஞ்சு டு இருபது நாள்ல நீங்க அடிச்சீங்க அப்படின்னா அதுல இருந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வரைக்குமான அந்த கண்ட்ரோல் வந்து இது கொடுக்குது. ஒரு நெல்லை பொறுத்த வரைக்கும் நெல்லை வந்து ப்ரீ எமர்ஜென்சி போசம் ரெண்டு டைப் ஆஃப் ஹெர்பிசைட்ஸ் நமக்கு இருக்கும். பாஞ்சு நாள்ல அடிக்கிறது ஒரு களைக்கொல்லி தனியாக, அதாவது போசம் ஹெர்பிசைட் அடிப்போம். ஜீரோ டு த்ரீ டேஸ் அடிக்கிறது வந்து ப்ரீ ஹெர்பிசைட் வைப்போம். எர்லி போஸ்ட் அப்படிங்கிற பேர்ல இந்த ரிஃபிட் பிளஸ் டெக்னிக் தான் நம்ம இதுக்கு முன்னாடி உபயோகப்படுத்திட்டு இருந்தோம். ஆனா இது ஒட்டுமொத்த பேட் இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய அந்த ப்ரீ எமர்ஜென்சி போசம்ங்கிற அந்த கான்செப்டே எரேஸ் பண்ணிட்டு சிங்கிள் ப்ராடக்ட் altair ஒரு மருந்து நீங்க ஜீரோ டு த்ரீ டேஸ் கொடுத்தா போதும், அப் டு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு உண்டான களை கட்டுப்பாடை வந்து சூப்பராக பார்த்துக்கும் அப்படின்னு. பொதுவாக வந்து பாஞ்சு டு இருபத்தி நாள் ஒரு களை எடுத்துட்டு களை பறிச்சுட்டு அப்போ வந்து உரம் போடுறது வந்து ஃபார்மர்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கு. ஆரம்ப கால வளர்ச்சியில வந்து நல்லா தூர் பிடிக்கிறதுக்கு வந்து களைகளை சரியா ப்ராப்பரா மேனேஜ் பண்ணிட்டு அதுக்கு மேலே நியூட்ரன்ஸ் கொடுத்தோம்னா தான் நல்லா தூர் வெடிச்சு அதிகமான தூர்கள் எழுபது டு எண்பது தூர் வரைக்குமே வந்து அதிகப்படியாக உருவாகிறத வந்து அதில் இருக்கக்கூடிய தண்ணீர் கட்டக்கூடியதும் ப்ளஸ் இந்த களைகளும் தான் தீர்மானம் பண்ணும். ஸோ இந்த களைக்கொல்லிகளை முன்னாடி உபயோகப்படுத்துறது அப்படிங்கிறது நெல் பயிர் மாதிரி பயிர்களில் நல்ல தூர் பிடிச்சி வர்றதுக்கு கலை டாமினன்ஸ்னால ஏற்படக்கூடிய வீடுனால ஏற்படக்கூடிய அந்த crop weed competition, crop nutrition weed competition கூடிய அந்த பயிர்களுக்கு போடக்கூடிய உரங்களை களைகள் எடுத்துக்கிறது அப்படிங்கிறது குறையும் அப்படிங்கிறதுல இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு ஏக்கருக்கு நூற்றி அறுபது கிராம் ரெக்கமெண்டேஷன், ரெண்டாயிரத்தி இரநூறுபா வரைக்கும் இதோட காஸ்ட் அப்படிங்கிறது இருக்கு. இந்த ப்ராடக்ட் தமிழ்நாட்டில் கூட எல்லா கடைகளிலும் கிடைக்கும். நெல் விவசாயம் நீங்க இதை வாங்கி யூஸ் பண்ணுங்க அப்படிங்கிறது தான் இது மூலமா நான் சொல்லி ஆசைப்படுறேன்.